அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அறியீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்க்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு.